இதை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுனாலேயே வீட்டில் யாருமே செய்கிறதில்ல. ஆனால் ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டிலேயே இதை செஞ்சிடலாம். காசு கொடுத்து வாங்குறதை விட நம்ம வீட்டிலேயே இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Salha's kitchen. நான் ஒரு கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி மிளகாய் எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த மிளகாய் எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. ரெண்டுலேருந்து மூணு தண்ணி வரைக்கும் நல்லா கழுவி எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். நல்ல அகலமான பாத்திரமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இப்போ இந்த மிளகாயை இது போல் நம்ம கீறு போட்டுக்கலாம். இப்படி கீறு போடும்போது அதுக்குள்ளே நல்லா தயிர் இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். இது போல் நம்ம எல்லா மிளகாயுமே நல்லா கீறி போட்டு எடுத்துக்கலாம். கட்டாகாமல் இருக்கணும், காம்போடு செய்யணும். இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் ஒரு மிக்சிங் பண்ணுறதுக்காக பெரிய பவுலாக மாற்றிக்கிட்டேன். மண் சட்டியில் செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கிலோ மிளகாய்க்கு கரெக்டாக நான் ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் வரைக்கும் சால்ட்டு போட்டிருக்கேன். ஐம்பது கிராம் சால்ட்டு போட்டேன், எனக்கு பத்தலை. இன்னும் ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் ஆட் பண்ணேன். சால்ட்டு அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அது காஞ்சி வரும்போது நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் ஐம்பது கிராம் போட்டு முதல்ல டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது எங்கள் வீட்லேயே போட்ட தயிர். ஸோ தயிரை வந்து நல்லா கொஞ்சம் நான் கடைஞ்சி வச்சுருக்கேன். இந்த தயிர் வந்து கரெக்டாக ஒரு கிலோவுக்கு முக்கால் லிட்டர் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். எல்லா தயிரையும் ஊற்றி நம்ம நல்லா கைகளை போட்டு கிண்டணும். ஒரு கிலோ மிளகாய்க்கு ஒரு லிட்டர் தயிர் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் முக்கால் லிட்டர் அளவுக்கு போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கைகளை கொடுத்து நல்லா கிண்டி கொடுங்க. நல்லா அழுத்தி அழுத்தி கொஞ்சம் பிசைஞ்சு பிசைஞ்சு கிண்டி கொடுக்கணும். அந்த தயிரும் உப்பும் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ அதனால உள்ளே உப்பு இறங்கணும், தயிரும் இறங்கணுன்றதுனால நல்லா கைகளை போட்டு கிண்டி கொடுத்துட்டேன். உள்ளே எல்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ இதை அப்படியே மூடி இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது நான் காலையில் செஞ்சுருக்கேன், காலையில் எட்டு மணிக்கு செஞ்சுருக்கேன். ஸோ அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா இறங்கி கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி இருக்குது. இப்போ இதை நம்ம மறுபடியும் நல்லா அழுத்தி கிண்டி கொடுக்கணும். முடிஞ்சால் உங்கள் கைகளால் கிண்டி கொடுங்க, இல்லைன்னா இது போல் நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா இது போல் நல்லா கலந்து விடுங்க. எப்போவுமே முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இது செய்யும்போது மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. இப்போ இதை நான் மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை மறு தட்டுக்கு நம்ம மாற்றி விட்டுக்கலாம். டைரெக்டாக எடுத்து காய போடுறதை விட இந்த மாதிரி ஒரு தட்டுக்கு எடுத்து வைங்க. அப்போ தான் அதில் ஊற்றின தயிரெல்லாம் நமக்கு கீழே இறங்கி நிற்கும். அதை வந்து நம்ம மறுபடியும் அந்த பாத்திரத்திலேயே எடுத்து வச்சு மறுபடியும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இது போல் காய வச்சுக்கலாம். காய வச்சு நல்லா பரப்பி விடுங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். அந்த தட்டில் பார்த்திங்களா எவ்வளோ தயிர் வந்திருக்குன்னு, அதையும் நம்ம அந்த தட்டிலே சட்டியிலே போட்டாச்சு. இப்போ அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நான் இப்போது ஒரு நாளைக்கு அப்புறம் தான் வந்து பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு. நல்லா அடிக்கிற வெயிலாக இருந்துச்சுன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். ஒரே நாளில் பாருங்கள் எனக்கு எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு. இப்போ அந்த தயிரும் கொஞ்சம் நல்லா உறைஞ்சி நிற்கிது. இந்த தயிரில் நம்ம மறுபடியும் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கைகளை விட்டு நல்லா அழுத்தி பிணைஞ்சு கொடுக்கணும். அப்போ வந்து அந்த தயிரும் உப்பும் நல்லா சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது எல்லாத்தையும் இது போல் நல்லா கைகளை விட்டு கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் நம்ம காய போட்டுடலாம். காய போட்டு ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் நான் அப்படியே விட்டுறணும். நல்லா உதிரி உதிரியாக காய போடுங்க, ஒன்றோடு ஒன்று ஒட்டவே கூடாது.
இது போல் காய போட்டாச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட தயிர் மெஞ்சலை. இப்போ ரெண்டு நாளைக்கு அப்புறமா நான் வந்து பார்க்குறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து உடையிற மாதிரி இருக்குன்னு. இந்த அளவுக்கு உடையணும். இப்போ வந்து கரெக்டான பக்குவம் ஆயிருச்சு. இது எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றி நம்ம கீழே எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா காஞ்சி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. நம்ம வீட்டிலேயே நல்ல சுகாதாரமான முறையில் செஞ்சது. நல்லா அடிக்கிற வெயிலில் நம்ம வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் காலங்களில் வடகம், வத்தல் இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். போட்டு வச்சுக்கிட்டா மழை காலங்களில் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு டக்குன்னு நமக்கு சைடிஷ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நாலு மிளகா வத்தல் இது மாதிரி பொரித்து வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். ஸோ இது போல் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடி உள்ளவங்க தான் எல்லாருமே செய்து கொடுப்பாங்க. ஸோ இனிமேல் நம்மளும் இது எல்லாத்தையும் செய்து பழகிக்குவோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட மீட் பண்ணலாம். பாய்.